இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜனவரி மாதம் 15ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைய திருப்பாடல் மிகவும் கவனிக்க வேண்டிய ஒரு திருப்பாடல். நிறைய பேருக்கு ஒரு சும்மா ஒரு இதுவாக சொல்லுவாங்க, சத்தியம் சக்கரை பொங்கல்னு சொல்லுவாங்க. சத்தியம் பண்ணுவாங்க, அதை காதில் போட்டுக்க மாட்டாங்க. நிறைய பேர் இன்றைக்கி என்ன பண்ணுறது, ஒரு கடன் வாங்குறோம் வச்சுங்களேன், ஒரு கடன் வாங்குவாங்க, பத்திரம் எழுதி கொடுப்பாங்க, இல்லை வாக்குறுதி சொல்லுவாங்க, நான் கண்டிப்பாக கொடுத்துட்றேன் அப்படி இப்படின்னு. நாளடைவில் அது இன்னைக்கு எவ்வளவோ கோர்ட்டில் கேஸ் அப்படி இப்படின்னு, அதாவது சொன்ன வார்த்தை எந்த அளவுக்கு உறுதியாக இருக்குது என்பது மிக பெரும் கேள்விக்குறி. ஆனால் கடவுள் நமக்கு மக்களினத்திற்கு அளித்த வாக்குறுதியை எந்த அளவுக்கு அவர் ஞாபகம் வச்சு நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் என்பதனை மிக ஆணித்தனமாக மிக ஆழமாக சொல்லுகிற திருப்பாடல் இன்றைக்கு 105. இந்த பல்லவியை நம்ம ரொம்ப ஆழமாக கவனிக்கணும். நாம ஆண்டவர் தம் உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கிறார். அப்படியே படிச்சு வாசிச்சு வந்துச்சுங்களேன், அபிரகாம், யாக்கோபு, ஈசாக் அந்த அந்த ஒரு பட்டியல் வரும் பாருங்க பின்னாடி. அதாவது கடவுள் ஆயிரம் ஆயிரம் தலைமுறை தோறும் கடவுள் தான் கொடுத்த வாக்குறுதி நினைச்சு பார்க்கறான் கடவுள். வாசிக்கிறேன் பாருங்க. ஆண்டவர் கண்டு செலுத்துங்கள், அவர் தம் பெயரை சொல்லி வழிபடுங்கள், அவர் தம் செயல்களை மக்கள் அறிய செய்யுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள், வியத்தக செயல் எடுத்துரையுங்கள். அப்படியே படிச்சுட்டு வாங்க பார்ப்போம். அவரின் ஊழியராம் அபிரகாமின் வழி மரபே, அவர் தேர்ந்து கொண்ட யாக்கோபின் பிள்ளைகளே, அவரே நம் கடவுளாகிய ஆண்டவர். அவர் தம் உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். ஆயிரம் தலைமுறைக்கென, ஆயிரம் தலைமுறைக்கென தாம் அளித்த வாக்குறுதியை அவர் நினைவு கூறுகின்றார். அபிரகாமுடன் தாம் செய்து கொண்ட உடன்படிக்கையையும் ஈசாக்குக்கு தாம் ஆணையிட்டு கூறியதையும் அவர் நினைவில் கொண்டுள்ளார். நம்முடைய வார்த்தை ஈஸியாக அழிஞ்சு போயிடும். ஆனால் கடவுள் தன் பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை ஒருபோதும் மறக்க மாட்டார்.
தொடக்க நூலிலே 12:1-3 வரை உள்ள இறைவசனங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டிய இறைவசனங்கள். அது இன்றைக்கு இருக்கின்ற ஈரான் ஈராக் பகுதியில் தான் அந்த காலத்தில் ஆதியாகமத்தில் அபிரகாம் வாழ்ந்த பகுதின்னு சொல்லப்படுது, ஊர் என்கின்ற பகுதி. அங்கே அபிரகாம் வசிக்கின்ற பொழுது ஆண்டவருடைய வாக்கு அவருக்கு அருளப்படுது. ஆண்டவர் அபிரகாமை நோக்கி, உன் நாட்டிலிருந்தும் உன் இனத்தவரிடமிருந்தும் உன் தந்தை வீட்டிலிருந்தும். ஏன் இந்த மூணு ஒன்று தான், உன் நாடு ஒன்று தான், இனத்தவருடைய நாடு அதுவும் சேம் தான், உன் தந்தை வீடு எல்லாம் சேம் தான். இப்போ எந்த அளவுக்கு அழுத்தமானா, நீ இங்கேருந்து உடனே புறப்படு, புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் நாட்டிற்கு செல், நான் உன்னை பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன். என்னுடைய வாக்குறுதி இதெல்லாம் நல்லா கவனிக்கணும் நம்ம. நான் உன்னை பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை சிறப்புறச் செய்வேன். உன் பெயரை மறை விட்டுற மாட்டேன், உன் பெயர் நிலைத்திருக்கும், நீயே ஆசியாக விளங்குவாய், நீயே ஆசீர்வாதமா இருப்ப. என் ஆசி உன் வழியாகத்தான் போய் சேரும், நீயே ஆசியின் வழியாக இருப்ப. உனக்கு ஆசை கூறுவோருக்கு நான் ஆசி வழங்குவேன், உன்னை சபிப்போர் நானும் சபிப்பேன். உன் வழியாக, வார்த்தைகள் கவனிக்கணுங்க, உன் வழியாக மக்கள் இனங்கள் அனைத்தும் ஆசி பெறும். எப்பேற்பட்ட கடவுளுடைய வாக்குறுதி பாருங்க. உன் வழியாக மக்கள் இனங்கள் மொத்தம் ஆசி பெற்ற மக்கள் இனமா இருக்கும். அதப்பா இன்னொரு ஒரு வார்த்தை சொல்லுவார் பாருங்க பார்ப்போம். நான் உன் தந்தையாக இருப்பேன், நீ என் மக்களாக இருப்பாய் என்று ஆண்டவர் உடன்படிக்கை செய்து கொள்வார். மோசேவோடு, ஈசாக்கோடு, யாக்கோபோடு சொல்றார் இல்லையா? அந்த வாக்குறுதியை கடவுள் நினைவில் கொண்டிருக்கிறார். அதன் விளைவுதான் இறைமகன் இயேசு இந்த உலகத்திலே நம்மை போல ரத்தம் சதையும்னால அவதரிக்காதான் மெயின் காரணமே தானே. இந்த வாசகத்தை நம்ம முதல் வாசகத்தை பார்ப்போம். முதல் வாசகத்துடைய முதல் பகுதியாக தான் ஊனும் ரத்தமும் கொண்ட பிள்ளை போல கிறிஸ்துவும் அதே இயல்பில் பங்கு கொண்டார். ஏன்? தந்தை கொடுத்த வாக்குறுதி.
நான் மக்களினத்துக்கு ஆசி கொடுப்பேன், மக்களினத்தை அழிய விட மாட்டேன், இந்த மக்களினத்துக்கு என்னுடைய ஆசீர்வாதத்தை கொடுத்து அவங்களை காபந்து பண்ணுவேன் என்று தான் கொடுத்த உடன்படிக்கையை நினைவு கொண்டிருக்கின்ற அந்த கடவுள் தந்தையாம் இறைவன் அந்த தம் பிள்ளைகளை மீட்க தன் மகனை அனுப்புகிறார். எப்படி? கடவுளாக கிடையாது, நம்மை போல ரத்தமும் சதையும் மனுஷனா தன் பிள்ளையை அனுப்பிச்சு வைக்கிறார். ஆண்டவருடைய எவ்வளோ பெரிய கிருபை நம்ம யோசிக்கணும் நாம. அது மட்டும் கிடையாது, இன்னும் பாருங்க பார்ப்போம். அவர் நம்முடைய பாவங்களுக்கு கழுவாய் ஆகும் அளவுக்கு கடவுள் தன்னுடைய மகனை பலி கொடுத்தார். சாவுக்கு காரணமான அந்த சாத்தானை அழிக்க இவர் இறந்தார், இவர் சாவை ஏற்றுக்கொண்டார். இப்ப எந்த அளவுக்கு கடவுளுடைய ஆசை பாருங்க. இங்க ஒரு ஆயன், ஒரு லட்சம் ஒரு மனுஷன் சொல்லுவார் பாருங்க, ஆயன் நல்ல ஆயன் தன் ஆடுகளுக்காக உயிரையே கொடுப்பான். ஏசப்பா கொடுத்தாரா இல்லையா? ஏசப்பா கொடுத்தாரா இல்லையா? திருத்தூர் பண்ணுகிற வரி இது. ஏசப்பா எங்கு போனால் நன்மை செய்து கொண்டே போனாராம். இயேசு சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டே சென்றார். நன்மையை தவிர்த்து அவருக்கு எதுவும் தெரியாது ஆண்டவர். ஏன் அப்படி இருந்தார்? தன்னுடைய உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். இவ்வாறு கடவுள் இருந்தார். அது மட்டும் கிடையாது, முன்பிருந்த ஆயர்கள் வச்சுக்கோமே, ஏசப்ப காலத்துல ஆயர்கள் எப்படி இருந்தாங்க? வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளாக, மக்களை கசக்கி பிழியும் கல்லறை, ஒரு குரு தலைமை குருக்களாக, ஆயர்களாக, அதாவது தங்களுடைய ஆடைகளை மட்டுமே அலங்காரம் செய்து கொள்ளும் ஆயர்களாக இப்படிதான் வாழ்ந்தாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவர் தன்னுடைய வெளி தோற்றத்துக்காக அவர் வாழலையே. அவர் வெளி தோற்றத்துக்கு ஆண்டவர் வாழலையே, உள்ளார்ந்த அன்போடு. திருத்தூர் பிலிப்பியர்ல பவுல் சொல்ல பாருங்க பார்ப்போம். கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் அந்த நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க விட கருதலை. அந்த நிலையை உட்கார்ந்தல்ல அவர். நான் கடவுள் இப்படிதான் இருப்பேன் இல்லையே, அந்த நாள் ஏசப்பா சொல்லியே அந்த நிலையை விடுத்து இல்லையா மனுஷனாக பிறந்து சாவை ஏற்கும் அளவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு ஆண்டவர் தன்னை தாழ்த்தினார். ஏன்? உடன்படிக்கையை அதை நிறைவேற்றுவதற்காக.
எல்லா குருக்களும் வாழ்ந்தாங்க, எத்தனையோ ஆட்கள் வாழ்ந்தாங்க, இவ்வாறு வாழ்ந்தாங்க. சொல்லி பாருங்க பார்ப்போம். இன்றைக்கு நற்செய்தி பார்க்கணும் நம்ம. ஒரு ஆயன் தன்னுடைய மந்தைகளுக்காக எப்படி என்னென்ன ஒரு ஒரு கைங்கரியங்கள் செய்வார். இன்னைக்கு அப்படியே வாசிக்கலாம் நம்ம. அதில் இயேசு பல்வேறு பிணிகளால் வருந்தியவரை குணப்படுத்தினார். தன்னுடைய ஆடுகளை குணப்படுத்தினார் பாருங்க. இங்க இயேசும் சீடர்கள்லாம் பண்ணாங்க. சீமன் அந்த சீடர்கள் என்ன பண்றாங்க, சீமோனுடைய வீட்டுக்கு போறாங்க. அங்கே சீமோனுடைய மாமியார் காய்ச்சலை படுத்திருக்காங்க. அங்கே ஆண்டவர் அங்கே அவர்களுக்கு குணம் கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, மாலை வேளையிலே கதிரவன் மறையும் நேரத்தில் ரெண்டு ஒன்று தாங்க. சரி, நோயாளர்கள், பேய் பிடித்தவர்கள் அனைவரையும் அங்கே கொண்டு வந்தார்கள். அவர் எல்லோரையும் குணமாக்குறார். அப்புறம் என்ன பண்றாரு, அங்கே ராயப்பர் சொல்றாரு பாருங்க. இவர் தனியாக ஜபிக்க போறாரு. ராயப்பர் என்ன பண்ணாரு, ஆண்டவரே நம்ம இங்கே வெயிட் பண்ணுவோம், உங்களை பார்க்க வராங்க என்று சொல்கிறார். அங்கே இருந்தால் நம்ம என்ன பண்ணிருக்கலாம், மக்கள் நல்லா கண்டுக்குவாங்க, அப்படியே சுகமாக வாழலாம். ஆண்டவர் அதை விரும்பல பாருங்க. இங்கே நல்லா இருக்க இலக்கணம் அது இல்லை. சீமோன், நம்ம இங்கே இருக்கக்கூடாது, நம்ம இன்னும் பல ஊர்களுக்கு போகணும், தன்னுடைய வார்த்தையை அறிவிக்கணும். என்னை ஏசப்பா அங்கிருந்து அவர் கிளம்பி அடுத்த பகுதிக்கு அவர் செல்லுகின்றார். ஒரு ஆயன் ஒரு ஆளுக்கு கிடையாது, ஒரு பகுதிக்கு கிடையாது, இந்த உலகம் முழுவதும் பெற வேண்டும். மனித இனம் முழுவதும் ஆண்டவருடைய ஆசி பெற வேண்டும். ரமேஷை பாருங்க பாப்போம். இங்கே பேதுரு இன்னும் நம்ம கிளம்பணும் வாங்க என்று அடுத்த பகுதிக்கு அவரை என்ன பண்றாங்க, கூட்டிக் கொண்டு ஏசப்பா செல்கிறார். சகோதரர்களே, கொடுத்த வாக்குறுதிக்காக ஆண்டவர் தன்னுடைய மகனை பலியாக்கினார். வாக்குறுதி மாறாத ஆண்டவர், வாக்கு மாறாத கடவுள் நம்முடைய ஆண்டவர். நாம் சிந்திச்சு பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கையில இந்த போல நம்ம இருக்கிறோமா? நாம ஆழமா யோசிச்சு பார்க்கணும். அதாவது நம்மிடத்துல ஒப்படைக்கப்பட்ட மக்களுக்காக நாம வாழறோமா? அன்னை தெரசா அம்மா என்ன பண்ணுவாங்களாம், ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு அவங்க ஒரு பெரிய பணக்கார நிகழ்ச்சி போல இருக்குது, அம்மாவுக்கு வர ஒரு அழைப்பு வந்துச்சு. அம்மா அங்கே போகிறாங்க. போகும்பொழுது மிகப்பெரிய ஒரு பணக்காரர்கள்லாம் பங்கு இருக்கின்ற ஒரு நிகழ்ச்சி அது. அந்த நிகழ்ச்சிக்கு அம்மா போகும்பொழுது அங்கே இருக்கிற அந்த பெரிய நல்ல ஒரு பணக்காரங்க கேட்குறாங்க, அம்மா தெரசம்மா, நீங்கள் என்னம்மா இவ்வளோ சிம்பிளாக வந்திருக்கீங்க, நீங்கள் இது எவ்வளோ பெரிய ஒரு கான்ஃபரன்ஸ், எவ்வளோ நல்லா லட்சக்கணக்கான கோடீஸ்வரர்கள்லாம் எப்படிப்பட்டவங்க வந்து இருக்கிற ஒரு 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 மீட்டிங் இது, இவ்வளோ சிம்பிளாக வந்திருக்கீங்களே என்று அங்கே இருக்கிறவங்க அம்மாட்ட கேட்டாங்களாம், அன்னை தெரசா அம்மாட்ட. அதுக்கு அம்மா சொன்னாங்களாம், ஒரு தலைவனுங்கிறவன் தனக்காக வாழக்கூடாது, தனக்கு ஒப்படைக்கப்பட்ட மக்களுக்காக வாழணும். எனக்கிட்ட காசு இருக்குது, நான் என்னை படோகார அலங்காரப்படுத்தி கொண்டு நான் வந்து வெளியே என்னை ஷோ காட்டிக்கூடாது. அந்த 10 ரூபாய் இருந்துச்சுன்னா 4 பேர் 4 மாத்திரை வாங்கி கொடுப்பேன் நான். அதனால எனக்கு இந்த உடை போதும், அவ்வளோதான். எனக்கு என்கிட்ட இருக்கிறதை மற்றவங்களுக்கு உதவி செஞ்சால் போதும் என்று அம்மா சொன்னாங்க. வாயடைச்சு போனாங்க. தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக ஒரு தலைவன் வாழணும். ஏசப்பா வாழ்ந்தால் பாருங்க, தந்தையானவர் தன் பிள்ளையை அமிச்சின மக்களை மீட்டார் பாருங்க. அப்ப தன்னோட ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக தலைவன் வாழ வேண்டும். மக்களை எப்படியாவது போட்டோம், நம்ம வாழ்ந்தா போதும். அது எப்படி ஒரு திருப்பாடு 23, நல்ல ஆயன் தன் ஆடுகளுக்காக உயிரை கொடுப்பான். என் ஆயன் ஆண்டு எனக்கு என்ன குறைவு, பசுமர் வெளியே கூட்டு போறார், நல்லா நீரோடைக்கு நான் அழைச்சிட்டு போறார், வயிறு நிறைய சாப்பாடு எனக்கு கொடுக்கிறார், அவருடைய கோலும் நெடுங்கழி என்னை தேற்றுமே, என் எதிரி எனக்கு யாரும் கிடையாது, எனக்கிட்ட ஆண்டவர் இருக்கார், என்னை காபந்து பண்ணுவார் என்று அந்த ஆடுகள் மகிழ்ச்சி அடைந்து பாருங்க. அதுதான் ஒரு ஆயனுக்கான ஒரு கௌரவம், ஆயனுக்கான பணியை தான். அதைத்தான் ஆண்டவர் இங்கே செய்கிறார். சொல்களே, நாம் என்ன நாமும் ஒரு சில இடத்துல வேலை செய்வோம். நாமும் ஒரு தலைமை பொறுப்பில் நிச்சயமாக இருப்போம். ஒரு குடும்பம்னு வச்சுங்களேன், ஒரு குடும்பத்தில் நீயும் ஒரு தலைமை பொறுப்பில் இருப்ப, உனக்கு கீழே மனைவியோ பிள்ளைகளோ இருப்பாங்க. நீங்கள் மனைவியாக இருக்கலாம், உங்கள்கிட்ட கணவனோ குழந்தைகள்லாம் இருப்பாங்க. ஒரு ஆஃபீஸில் நீங்கள் ஒரு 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 பொறுப்பில், ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கலாம், 4 பேருக்கு வழிகாட்டுற இடத்துல நீங்கள் இருக்கலாம். அப்படி நீங்கள் நாம் அப்படி ஒரு ஆயனுக்குரிய பொறுப்பில் இருக்கின்ற பொழுது நாம் எப்படி இருக்கணும்? இன்றைய வாசகம் நமக்கு வழிகாட்டுது. அன்னை தெரசா ஒரு முறை கடைகளுக்கு இருப்பட்டு ஒரு உதவி கேட்க போனாங்களாம். நம்ம கேட்டு திரும்ப சொல்கிறோம் பாருங்க, உதவி கேட்க போனாங்களாம். அப்போ எல்லாம் தங்களை இருக்கிறதே கொஞ்சம் கொடுத்தாங்க. ஒரு கடைக்காரர் என்ன பண்ணாராம், அம்மாவுடைய கரத்தில் எச்சில் துப்புனாராம். அன்னை தெரசா என்ன பண்ணாங்க, ஒரு கோபமும் படலை, அந்த எச்சில் தான் ஆடில் தொடச்சிக்கிட்டாங்க. பரவாயில்லைங்க ஐயா, இந்த எச்சில் நான் வச்சுக்கிறேன், என்னுடைய ஆசிரமத்தில் எவ்வளோ பிள்ளைகள் பாவம் பசியெல்லாம் கஷ்டப்படுறாங்க, அந்த குழந்தைகளுக்கு ஏதாச்சும் நீங்கள் கொடுங்க என்று மீண்டும் அந்த அந்த கடையில் கடைக்காரர்கிட்ட கையேந்தினாங்களாம் அன்னை தெரசம்மா. மனமாற்றம் அடைந்து உதவி செய்ததாக அன்னை தெரசாவுடைய அந்த புத்தகத்தில் உண்டு இந்த நிகழ்வு. ஏனென்றால் ஒரு தலைவன் தன்னுடைய நலத்தை பார்க்க மாட்டான், தான் கௌரவமாக தான் வாழணும்.
தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட அந்த மக்கள் எப்படி வாழறாங்க, அவங்கள நம்ம எப்படி காபந்து பண்ணணும், அதை நம்ம யோசிக்கணும். ஒரு அலுவலகத்தை ஒரு டீம் லீடராக கூட இருக்கலாம். ஒரு ஒரு ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் வந்து நான் படிக்கிற மாணவன் நீங்கள் சொல்லலாம். படிக்கிற பிள்ளைங்களோட நீ ஒரு ஒரு இப்போ ஸ்கூலில் இருக்கும் பொழுது ஒரு ஸ்கூல் லீடராக கூட இருக்கலாம். அட்லீஸ்ட் அது அந்த பெஞ்சிலாவது நீ உட்காந்துருக்கலாம் இல்லை, ஒரு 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 அப்போ உன் பெஞ்சு உன் இருக்கையில் உட்காந்துருக்க அந்த 4 பிள்ளைகளுக்கு நீ ஒரு வழிகாட்டியா நீ என்ன பண்ணலாம், திகழலாம். சகோதரர்களே, நாம் எப்படி தந்தையானவர் எப்படி தன் வாக்குறுதி நிறைவேற்ற தன் பிள்ளைகளுக்காக, தன் மக்கள் மீட்கப்படணுங்கிறதுக்காக தன் மகனை சாகும் அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். என்ன பண்ணாரு? பலி கொடுத்தார். தன் மகனை பலியிட்டு சாவுக்கு கையெழுத்து நம்மை மீட்டுக் கொண்டார். அதுதான் ஒரு ஆயனுக்கு தலைமை, ஒரு தலைவருக்கு உள்ள ஒரு ஒரு கெப்பாசிட்டி, ஒரு தகுதி. ஆண்டவர் நாம் பின்பற்றுவோம். உன் குடும்பத்தில் இருக்கிறோம், உன் பிள்ளைகளுக்காக, உன் மனைவிக்காக, உன் குடும்பம், உன் தாய் பெற்றோருக்காக நீ என்ன பண்ணணும்? தியாகம் செய்ய செய்யுங்க. என் நலத்தை நாடாமல் என்ன பண்ணணும்? அவங்க நல்லா இருக்காங்க அது போதும், நான் நல்லா இருக்கணும் இல்லையோ, நீ நல்லா இரு என்று வாழ்ந்தால் நல்லா கவனிக்கணும். கடவுள் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ நான் கெட்டு போனால் பரவாயில்லையா, எல்லாம் வாழ்ந்தா போதுமா? நெவர். நீ பிறர் நலத்தை நாடி நீ வாழுகின்ற பொழுது கடவுள் நமக்கு அனைத்தையும் சேர்த்து கொடுப்பார். மத்தேயு 5 சொல்வார் பாருங்க, மலைப்பொழிவு பிரசங்கத்துல, என் பொருட்டு ஒரு ஏழைக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுக்கிறவன் அதுக்கான கைமாறு பெறாமல் போக மாட்டான். அவனுடைய வாக்குறுதி இது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அவனுடைய வாக்குறுதி. என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே கோரவரெல்லாம் விண்ணகத்தில் நுழைய முடியாது, நுழைய முடியாது. மாறாக என் தந்தையின் திருவுளப்படி வாழணும், பிறர் அன்பு செஞ்சு வாழணும். அவ்வாறு நீ வாழுகின்ற பொழுது நமக்கான பலன், நமக்கான ஆசி அப்படியே அளந்து இல்லையா, சரிந்து விழும்படி, குலுக்கி சரிந்து விழும்படி மடியில் அள்ளி ஆண்டவர் போடுவார். ஆண்டவருடைய வாக்குறுதி, ஆண்டவர் வாக்கு மாறா தேவன் ஆண்டவர். நிச்சயமாக நாம் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட மந்தைகளுக்காக, நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக நாம் செய்கின்ற தியாகமோ நாம் செய்கின்ற பணியோ ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பணியா இருக்கும். அதற்கான ஆசீர் நமக்கு நிச்சயம் வந்து சேரும். சகோதரர்களே, இன்றைய வாசகத்தை நாம் மிக ஆழ்ந்து படிப்போம். என்ற கடவுள் கொடுத்த வாக்குறுதியை மீறாமல் அதற்காக தன் பிள்ளையை எப்படி பலி கொடுத்தாரோ, பலியிட்டு தன் பிள்ளைகளை காபந்து பண்ணி தனக்காக ஏற்றுக்கொண்டாரோ, அதே போல நாம் நம்முடைய வாழ்க்கையில நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட, அது ஒரு நபராக கூட இருக்கலாம், அவர்களுக்கு நல்லது செய்யும் தலைவர்களாக, நன்மை செய்யும் ஆயர்களாக வாழ முயற்சிப்போம். ஏசப்பா காலத்தில் வாழ்ந்த மாதிரி போலி ஆயர்களாக, போலி மருத்துவறிஞராக, போலி தலைமை குருக்களாக வாழ வேண்டாம். ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக, ஆண்டவருக்கு ஏற்ற ஆயர்களாக வாழ முயற்சிப்போம். கடவுள் அதற்கான பலன் நமக்கு கொடுப்பார். பின்னால் சந்திப்போம்.